நம்மளுடைய என் தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் முக்கிய வேட்பாளர் ஒரு நாலு பேர் நிற்கிறாங்க. ஓ பன்னீர்செல்வம்னு ஒரு ஐந்து வேட்பாளர் நிற்கிறாங்க. இப்போ தேர்தல் நெருக்கி வட்டமாக வருது. இந்த தேர்தலில் யாருக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது? உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
வணக்கம். இதில் வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறத விட கடந்த முறை வாக்களித்து அண்ணன் நவாஸ்கனி அவர்கள் வெற்றி பெற்றார். அவர் குறை இல்லை. ஆனால் அவர் வந்து நம்ம குறைகளை நிறைவேற்றக்கூடிய இடத்துல அவர் இல்லை. நம்ம குறைகளை ஃபுல்லாக அங்கே கோரிக்கையாக தான் வைக்க முடியாது மத்திய அரசிட்ட. ஆனால் இப்பொழுதுமே மீண்டும் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர் வெற்றி பெறும்போது தொண்ணூறு பர்சன்டேஜ் உறுதியாயிருச்சு. அதனால் கோரிக்கையை வந்து அங்கே நிறைவேற்ற இடத்துல இல்லாமல் கோரிக்கை நம்ம குறைகளை போய் கோரிக்கை தான் வைக்கிறாங்க. ஆனால் நிறைவேற்றக்கூடிய இடத்துல இருக்க வேண்டிய ஒரு ஆள் தான் நம்மளுக்கு தேவை. அந்த நிறைவேற்றக்கூடிய ஆள்கள் ஐயா மோடி அவர்கள் நேரடியாக நிறுத்தப்பட்டுள்ள ஓபிஎஸ் அவர்கள் நின்றாங்க, அவர் தான் வெற்றி பெற்றாருன்னா குறைகளை வந்து நிறைவேற்ற இடத்துக்கு அவர் போயிடுவார். அங்கே போய் கோரிக்கை வைக்க போகிறதில்ல. மத்திய அரசிட்ட கோரிக்கை வைக்காமல் எங்களுக்கு மக்களுக்கு இது வேணும்னு நிறைவேற்றக்கூடிய இடத்தில் ஓ பன்னீர்செல்வம் இருப்பார் என்பது என்னுடைய கருத்து. ராமேஸ்வரம் மீனவ மக்களுடைய கருத்து அதுதான். அதனால் வெற்றி வாய்ப்பு வந்து அவர் கொஞ்சம் அதிகம் இருபது பர்சன்ட் அதிகமாக தான் இருக்குது வேறு காட்டிலும்.
அதனால் வெற்றி வாய்ப்பு
ஆனால் கடுமையான போட்டி ரெண்டு பேர்த்துக்கும்
கள நிலவரம் கடுமையான போட்டி தான்.
கடுமையான போட்டி தான்.
ஆனால் வெற்றி வாய்ப்பு
வெற்றி வாய்ப்பு வந்து ஓ பன்னீர்செல்வம் ஐயாவுக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் அதிகமாக தான் இருக்குது. ஏன் என்னுடைய கருத்தும் கூட என்னுடைய மக்களும் நான் சார்ந்த தொழில் தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய கருத்து வந்து ஐயா ஓ பன்னீர்செல்வம் தான் வெற்றி பெறுமாங்கிறது உறுதி ஆயிடுச்சு.
உங்களுடைய கருத்துப்படி
இது ஏன் நவாஸ்கனி அவர்கள் கடந்த ஐந்து முறை இருந்தார். நம்மளும் பார்த்தோம், டிவியில் பார்க்குற நேரடியாக பார்க்குற மாதிரி டிவியில் தான் பார்த்துருக்க. அவரை நேரடியாக வெற்றி பெற்றதுக்கப்புறம் பார்க்கல. அவர் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து கோரிக்கையில் தான் வைக்க முடியுது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ மீனவர் ஒரு கஷ்டம், மீனவர் பிடிபட்டிருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து கோரிக்கை வைக்காமல் நிறைவேற்றுற இடத்துல மோடி அவர்களோட நேரடியாக தொடர்பு கொண்டு வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரே இடத்துல இருக்கிறது ஐயா ஓ பன்னீர்செல்வம் தான். என்ன ஒன்று, அவருக்கு புதிய சின்னமாக அந்த பலாப்பழம் சின்னம் கிடச்சிருக்கு. அது மக்களிடையே சேர்த்தாச்சு. இதே இது இரட்டை இலையாக இருந்தால் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து அபார வெற்றி பெறுவார், இது உறுதி. இப்பொழுதும் வெற்றி வாய்ப்பு ஐந்து பன்னீர்செல்வம் பத்து பன்னீர்செல்வம்னாலும் யா தாப்பனுக்கு பிள்ளை யாருன்னு தெரியும். அதனால் வந்து இந்த தொகுதியுடைய அம்மா மேலே அடையாளம் மட்டும் மூன்று முறை முதலமைச்சர் வந்திருக்கார். சரிங்களா? முதலமைச்சராக இருந்தும் திரும்பி அம்மா வந்ததுக்கப்புறம் அதே பதவியை ஒரு மன முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அந்த பதவியை திரும்பி அம்மாட்டே ஒப்படைச்ச ஒரு மா நல்ல மனுஷர். சரியா? தனக்கு கொடுத்தவங்க வந்தவங்ககிட்ட மறுபடியும் திருப்பி அதை கொடுத்தவர். ஆனால் இப்போ உள்ள காலங்கள் அப்படியா இருக்குது? அது இல்லை. அதனால் ஐயா பன்னீர்செல்வத்துக்கு மக்களுக்கு முழு ஆதரவு உண்டு. அவர் வெற்றி கண்டிப்பாக பெறுவார்.
அவர் வெற்றிக்கு வாழ்த்துக்கள்ண்ணே.
என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்ண்ணே. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்மளுடைய என் தமிழ்நாடு யூடியூப் சேனலுக்கு நீங்கள் பேட்டி கொடுத்ததுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றி, வணக்கம்.